நீங்க சேத்துக்குழியோட கா அங்க உள்ள இருக்கும்போது வேட்டைக்கு போயிருக்காரா சேத்துக்குழி?
ம் போயிருக்காருங்க.
எங்க இங்க மேலைங்களா?
நகமரத்துவத்துங்க, என்ன தோணிப்படிக்கு மேலே.
நல்ல உயரம்.
ஆமாங்க.
அங்க என்ன வேட்டை இருக்கீங்க?
அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இருந்தாங்க.
மூணு மாசம்
மூணு மாதம் இருந்தாங்க. ரெண்டு இடம் மாற்றி மாற்றி. அதாவது வந்து என்ன, கல்லூரும்புக்குமே அது நகமரத்துவத்து ரெண்டு இருங்க.
ரெண்டுமே தண்ணி இருக்க இடம்,
ஆமாம், ரெண்டுமே தண்ணி, என்றைக்குமே தண்ணி வத்தாது.
அங்கேயே இருக்காங்க.
அங்கேயே இருக்கிறாங்க, ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி. அப்புறம் நாங்கள் முதல் நாள் சாயங்காலம் நேரம் பக்கம் போயிட்டுருக்குறோங்க நகாமரத்துவத்து.
எந்த ஊத்துலைங்க? நகமரத்தூத்து.
ஆமாங்க, இன்னொரு பக்கம் போயிட்டுருக்குறேன், கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு போயிட்டுருக்குறேங்க. நான் சாமி இப்போ சொல்லி இன்னொரு பையன், நம்ம எங்கள் அண்ணன் பையன் மூணு பேர் போயிட்டுருக்குறோம். சாயங்காலம் போய் சேர்ந்துட்டோம். மறுநாள் காலையில் ஒரு ஒன்பதரை மணிக்குங்க சாப்பாடெல்லாம் ஆயிடுச்சு, சாம்பார் ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட்டுருக்குறோம். சரி கறி சாப்பிட்லாமேப்பா கோவிந்து அப்படின்னு.
சாப்பிடணுங்கிற எண்ணம் வீரப்பனுக்கு தான் வரும்.
ம்
வேலையை செய்ய வேண்டிய பொறுப்பு கோவிந்தனுக்கு வரும்.
உரம்பரை வந்துருச்சு, உரம்பரை வந்துருச்சு, கறி சாப்பிடலாமேப்பா
ம்
உரம்பரைக்கு
ஆ அப்படின்றாரு. ஆ சரி அப்படின்ட்டு போகிறாரு. ஒரு ஒரு ஐம்பது அடி தான் இருக்குங்க. போனார், கத்துனாரு, வருது. அப்படியே மரத்துல தாவுதுங்க, அடிக்கிறாரு, மூணு உருப்படி ஒட்டா விழுகுது. தாவாது. ஓ, மரத்தை விட்டு மரத்தை தாண்டுது, அடி.
சேத்துக்குழி தான்.
ஆமாம், அந்த எய்ம்னு அப்படி இருக்கணும்.
அது மூணு தோட்டாவா ஒரு தோ
ரவைங்க இது.
நாடு துப்பாக்கி மாதிரி.
ஆமாம், இது double பேர்.
Twelve bore double barrel sing single barrel நமக்கு அந்த மாதிரி.
ஆ குண்டு சின்ன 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 பால்ரஸ் இருக்கிறது.
ம், ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரவை
அதில் வந்து கொஞ்சம் ரவையினால அது கொஞ்சம் பெருசாக அவங்களே தயார் பண்ணியிருந்தாங்க.
பெருவெட்டு
அலுமினி துருக்கி.
பிரித்து கட்டிடுவாங்க. காரிங்க, அலுமினியம் இல்லை, அலுமினியம் வெயிட்லெஸ் காரியா. பேட்டரி லெக் வருதுங்க, பேட்டரி அது அது காரிய லெட்டு.
ஆமா. ஓ, அதை உருக்குனா வெயிட்டா இருக்கும்,
ஆமாம், அது அதுதான் வெயிட்டாக இருக்குங்க. அதுதான் வெயிட் இருந்தால் தான் பறக்கு உங்களுக்கு. இது இரும்பெல்லாம் போட்டால் ஸ்ப்ரெட் ஆகி போய் பட்டதுன்னு திரும்பி வந்து காரியா பதிஞ்சு
காரியம் வராது. அலுமினியம் வெயிட்லெஸ்.
வெயிட்லெஸ்.
அப்ப காரியம் தான் துப்பாக்கி பயன்
வெயிட்லெஸ்ஸு
ஆமாம்,
குண்டுக்கு.
அந்த எல்ஜியோட ரெண்டு மடங்கு கம்மிங்க அது. இவங்க இவங்க தயார் பண்ணது.
எல்ஜின்னா நல்லா இந்த உருண்டை இருக்குங்க.
பெரு பெருவனை வந்து எல்ஜி, அப்புறம் பால் சிங்கிள் பால் அது ஒன்று தான் போட முடியும். அது வந்து லாங் ரேஞ்சு அந்த மாதிரி இதுக்கு தான் கடமான அந்த மாதிரி இதுக்கு பண்ணுவாங்க.
மூணு அப்படி ஒரே
இதுக்கு வந்து சிறுசாக இருக்குங்க, ஒரு பதினொன்னுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்குள்ள.
ஒரு தோட்டாக்குள்ளே
இல்லை தோட்டாக்குள்ளேயே இப்போ இது ரெடி ரெடிமேடாக கிடைக்குங்க. எல்ஜிஎஸ்சின்னு தனியாக வருது. அதில் வந்து இப்போ அதிகமாக இருக்கிற போது உங்களுக்கு அடித்தா ஒரே சாட்டில் மூணு விழுகும், ஒரே சாட்லேயும் விழுகும்.
ஒரே ஷர்ட் தாங்க. இந்த இந்த மரத்துல இது இப்படி குதிக்குதுங்க கோட்டுமா அவ்வளோதான். மூணு உருப்படி ஒரே மட்டும் வந்துருச்சு.
வீரப்பனை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பதுங்கி வேட்டையாடுறதுல அவர் கில்லாடி.
ஆமாங்க, அவர் அவன் நல்லா உட்காந்து பொறுமை பண்ணி பார்ப்பார். இவர் அப்படி கிடையாது, அடிச்சா ஒரே
ஒரு வேட்டைக்காக அரை மணி நேரம் வேணாலும் உட்காந்துருப்பார்.
ம்
ஆமாம்,
இவர் சேத்துக்குள்ளே அவ்வளோ நேரம் உட்கார மாட்டார்,
சேத்துக்குழி போனால் இந்த ஸ்பாட்டில் அப்படியே.
பாய பாய அடிப்பார்.
ஆமாங்க, ஓடிட்டு இருந்து அதை அங்கேயே விழுந்துன்னு வச்சுக்கோங்க.
அந்த அளவுக்கு ஷார்ப்னஸ் இருக்கும். இது பகல்லையா நடந்தீங்க முஸ்கோச்சி? நைட்ல?
பகல் தாங்க, பகல் காலையில் ஒம்பது மணி.
பகல் தான். நைட்ல பார்த்துருக்கீங்களா வேட்டைய?
நைட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.
நைட் தேவையில்லை, இவங்க தான் இருக்கிற இடத்துக்கு கூப்பிட்டு வச்சு அடிக்கிறதாச்சு.
ஏன் கூப்பிட்டு அடிக்கிறதா நைட்டு போகணுங்கிற அவசியமே கிடையாது.
ஒரு இடத்துல பதுங்கிட்டு கூப்பிட்டு அது வருது. ஓ நம்ம இடம் நம்ம இதுதான் இதுக்கு இருக்கு இருக்க மாட்டேங்குது அப்படி இருக்கு.
ஆறு மணிக்கெல்லாம் சாப்பாடு, சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் சாப்பாடு ஆயிருங்க.
முடிஞ்சிடும்.
ஆறு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் ஆயிரும். நைட்லெல்லாம் பற்ற வைக்கணுங்கிறது ஒன்றும் கிடையாது.
அது அந்த செம்புளிச்சா விறகு அந்த வெப்புல ரெண்டு வெரைட்டி இருக்குது, புகையே வராது.
செம்புளிச்சானோடனே காக்கா இது அந்த வெப்புளஞ்செடி
அந்த வெப்புலாம்பாங்க, வெள்ளை வெள்ளைய பழம் இருக்கும்.
புகை வராத விறகு என்னென்னு விறகு நமக்கு தெரியும்.
ம் ம் ம்
பூலாங்குச்சி,
கூழாங்குச்சி, கூழாங்குச்சி
வெப்புலாம்பாங்க இங்கே பாஷையில்.
எது பூலாங்குச்சி புகை வராது.
பழம் வந்து சிறு சிறுசாக இருக்குங்க வெள்ளையா. மைனா குருவி நிறைய சாப்பிடுது அது.
நல்லா
அந்த குச்சியில
அதுவுமே செம் செம்புளிச்சா.
செம்புளிச்சா
செம்புளிச்சானு தான் சந்தனக்காட்டின்னு சொல்லிட்டு அந்த இது பண்ணுவாங்க, இது பண்றது. அந்த விறகுல செஞ்சாலும் புகை வராது.
எவ்வளவு மழை காலத்துல செஞ்சாலும் புகை வராது.
பச்சை மரத்தை வெட்டி பொழந்து அதில் கொஞ்சம் சிறை எடுத்து வச்சாக்கா பற்றி அந்த மாதிரி.
மற்ற விறகுலாம் புகை.
செம்புளிச்சான்
ம்
ஆமாங்க, பச்சை மரமாக இருக்குங்க. செம்புளிச்சான்னு இருக்குது பாருங்க. செம்புளிச்சான் இந்த காக்கா இது கூழாஞ்செடி இது
வெப்புலா.
அந்த தொப்பையை மட்டும் உரிச்சா சரி.
எப்போல தொப்பை மட்டும் ஒரு நாளாக பொழந்து வச்சிட்டாக்கா
தொப்பையை உரிச்சிட்டு வச்சோம்னா அப்படியே விலை காட்டா
எரியும்.
அருமையாக எரியும். அந்த மாதிரி நிறைய அப்படி தான் பண்ணுவாங்க அவங்க.
புகையே வராது.
நம்ம பண்ணாலும் பண்ணலாம்,
குறிப்பா இந்த
பண்ணலாம். நான் பண்ணலாம்.
இன்னும் கூட அது பண்ணலாங்க.
புகை வந்தா.
புகையும் வராது, நல்லா எரியும்,
நின்று எரியும்.
நின்று எரியும்.
வெய்ய காலத்துல பிரச்சனை இல்லை, காஞ்சி போனது கட்ட எடுத்துலாம்.
ஆ அது சந்தன மரத்தை கூட வச்சு சாப்பாடு செஞ்சிருக்கேன்.
அந்த காலகட்டத்தில் சந்தன மரம் நிறைய இருந்தது.
இந்த மாமாடு பாருங்க, பீக்கி வளையார மாமடுக்கு, பீக்கிரி வளைய மாமாடு, தொட்டி
தொட்டி மடு,
ஆமா,
மடுகு,
தொட்டி மடு, மாமடு,
அது கொக்கு வர.
மேல
ஆ கனவா மடுகு இங்கெல்லாம் வந்து சந்தன மரம் அன்னைக்கெல்லாம் ஜாஸ்தி தானுங்க.
கனவா மடு,
இருந்தது
ஆமாம், அதுலேயே நல்லா அங்கெல்லாம் மானு ஜாஸ்தி அப்போல்லாம் அடிச்சாங்க.
அடிச்சிருக்கு.
கடமானம் தான் அது எரியும். அந்த ஏரியா உள்ள போக போக கடமானம் கடத்தி அது.
கடமானு அதிகமாக அடித்தது இல்லைங்க. இந்த பிள்ளாயி, இந்த கேளையாடு,
கேளையாறு
ம் கேளையாடு சருகுமானு.
ஆ அதுதான் பெருசுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
சா விரும்பி சாப்பிட்றது.
ஆமாம்,
இங்க இந்த பகுதி காடுகள்ல அதிக மரங்கள் என்ன மரம் இருக்கும்?
அதிக மரம் பார்த்தீங்கன்னா காராட்சி மரம் ஜாஸ்திங்க இதில் இப்போ.
காராச்சி,
ஆ அதில் உள்ளே போனீங்கன்னாக்கா
காராச்சி ஊஞ்ச ஊஞ்சைன்னா உசிலைம்பாங்க,
உசில மரம்.
ஆமாம், முதல்ல ஆரம்பத்தில் வந்து சந்தன மரம் நிறைய இருந்துச்சு.
உசில மரம். அது எப்போங்க எண்பத்தேழுக்கு முன்னாடி அதெல்லாம் காஞ்சி காஞ்சி நின்றுட்டு இருந்தது.
அப்புறம் சும்மா இந்த மரம்லாம் அப்படியே காய்ச்சி
அப்போ அப்போ எல்லாம் அப்புறம் லோக்கலில் சந்தனக்கட்டை ஓட்டுனாங்களா, கட்டுக்கணக்கு சேமை கொண்டு வந்து போட்டால் ஐம்பது ரூபா அறுபது ரூபா
இங்க இருக்கிறவங்க
அப்புறம் காட்டு எலுமிச்சை, மூங்கில்,
அப்போல்லாம்.
மூங்கில் இருக்கு,
ம் அந்த நீங்கள் சொன்னீங்களா கொக்கு இப்போ என்ன வர
ஆமாங்க, அந்த வெள்ளநாங்க மரம்,
கொக்குவார.
கொக்கு வர, அதில் அதுலேருந்து கீழே வந்தீங்கன்னா ஈட்டி இருக்கு.
உடும்பாறைக்கு அந்த மேலே
ஆனால் யாரும் போய் அங்கே வெட்டி எடுத்துகிட்டு வர முடியாது. நல்லா ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து குடிக்கிற அளவுக்கு இருக்கு.
இன்னைக்கு ஈட்டி நிறைய இருக்குது.
அதே இடத்துல அந்த சேராங்கோட்டை தெரியுங்களா, சேராங்கோட்டை என்ன அது பால் பட்டதுன்னா பூரா அக்கில் எங்கெங்கே மறைமுகமாக இது இருக்குதோ அங்கெல்லாம் கொப்பளம் வர்றதுக்கா இருந்துச்சு.
அந்த சேராங்கோட்டை மரம் எங்கே இருக்குங்கன்னா உங்களுக்கு அந்த ராமர் போலி இருக்குது பாருங்க, அது வந்து கீழே அந்த மாமோடுக்கு மேலே அதில் இருக்குது.
அதுலேருந்து இந்த
அந்த மரத்தினுடைய பால் பட்டா
நீங்கள் அந்த உரசிட்டு போனாவே அந்த பால் ஏதாச்சும் பட்டுட்டா உங்களுக்கு அக்குள் எல்லாம் இங்கே இந்த இதுல எல்லாம் புண்ணு கொப்பளம் மாதிரி இருக்க ஆரம்பிச்சு.
பூரா கொப்பளம் வந்து
அது ஆமாம், அது அலர்ஜி விஷத்தன்மைங்கிறது
அவ்வளவு விஷத்தன்மை உள்ளது.
அதுக்கு மருந்து சந்தனம் தெரியுங்க.
சந்தனுக்கு தெரியும். அது தினையும் என்னமோ அதை இது பண்ணியிருக்கிறாங்க, தினையும் என்னமோ ஒட்டு இது பண்ணணும் அப்படிம்பாங்க. அது என்னமோ அதை பாலை மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது அவ்வளோ பெரிய இது. ஆனால் அந்த இடத்துல வந்து ஈட்டி மரம் இருக்குது, இந்த மரம் இருக்குது,
இந்த மரம் வேற எங்கேயும் இல்லை, அதிகம் இங்கதான்
அதிகமாக இல்லை.
அதிகமாக இல்லைங்க. அந்த அந்த ஏரியா மட்டும்தான்.
அதில் வந்து இதில் வர வர தேக்கு அதிகமாக இருக்குது. தேக்கு இருக்குது, ஈட்டி, நெல்லிக்காய் மரம் இதெல்லாம்
நெல்லி ஜாஸ்தி.
நெல்லிக்காய் நிறைய இருக்குது. பெரு மலை நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் நிறைய, பெருநெல்லி, மலை நெல்லி, பெருநெல்லி, அப்புறம் அந்த காராச்சி.
காராச்சி.
ம்
அங்கே தெரியுது பாருங்க, அந்த செவேன்னு தெரியுது பாருங்க தலைங்க, அது அது பூரா காராட்சி தாங்க.
காராச்சினுடைய கா ஆமா,
சரி சரி.
அந்த மேட்டில் வேறு தெரியுது பாருங்க, அது அந்த அந்த படுகை மட்டும்
காராச்சி தான் கர்நாடகாவில் ஆச்சா மரம்பாங்களா?
ஆச்சா மரம் சொல்லுவாங்க.
ஆச்சா மரம் நல்லா உயரமா இருக்கும், வெள்ளை
ஆ ஆச்சா மரம். ஆ அதை வந்து இந்த தலையில வந்து ஆட்டுகளுக்கு வெட்டி வெட்டி இது பண்ணுவாங்க.
ஆட்டுக்கு போடுவாங்க. இங்க காராச்சி
காராச்சி
அந்த அந்த தலை பூரா அந்த மரம் பூரா அதுதாங்க.
வெளிர் பச்சையா இருக்கிறது.
இல்லைங்க, மேலே அந்த மேட்டில் தெரியுங்க செவேன்னு தெரியுது பாருங்க,
இல்லைங்க, அது பழுத்துல
ஆஹ்
அது பூரா அதுதான் ஆச்சா மரம்.
இந்த இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க தனியா.
ஆமாம், இந்த மேட்டில்
ஆஹ்
ஆ
அங்கே தெரியுது பாருங்க அது
அது ஆச்சா மரத்தை இங்க காராச்சி.
காராச்சி ஒரு காலகட்டத்தில் பட்டை சாராயத்துக்கு பட்டை அதுதான்.
காராட்சி
அடிச்சு நல்லா பட்டக்கார
வெள்ளை வேளாண் பட்டை கிடைக்காத போது அதைத்தான் போட்டு அதை வேலிப்பட்டையெல்லாம் போட்டு இது பண்ணுவோம்.
இதை எடுத்துக்கோ. இங்க காட்டெருமை
இருக்குங்க,
இருக்குது இருக்குதுங்க.
இருக்கு.
இருக்கு அந்த.
அந்த தெங்கு மராட்டால ஒரு காட்டெருமை வகை இருக்கும்பாங்க. நாட்டெருமையும் காட்
ஆமாம், கிராசிங்கு கொம்பு வந்து இந்த இது வந்து நாலு கால் சுட்டியே இருக்குங்க. நம்ம பைசன் வந்து இங்கே இருக்கிறது வந்து கால் வந்து வெள்ளை இருக்குங்க.
காட்டெருமை
இந்த கணுக்காலு கீழே இது வரைக்கும் வெள்ளை.
இது ஆனை சைஸே இருக்குதுங்க.
அங்கே இருக்கிறது வந்து நம்ம நாட்டு எருமை மாதிரியே இருக்கு. ஆனால் கொம்பு நல்லா அப்படி வந்து வளைஞ்சு இருக்கு.
விரிஞ்சிருக்கும்
ம் அப்புறம் அதுதான் அங்கே தானே யாரோ வீரப்பனோட கூட்டாளியை ஒரு ஆளை போட்டிருக்கு.
குளம்தான் அது.
ம் ஏ அங்கே
இங்க வராது.
அங்கே
அங்கே மட்டும்தான் இது.
குளிர்ச்சியான ஏரியா, தண்ணி ஏரியா.
ம் தண்ணி இது
நான் நானும் ஆறு தலைமல் ரோட்டில் இதில் வரமுல்ல, இதில்
ஆஹா இருக்கணுமே. எங்க
இதில் எந்த வழியில் வந்தால்
எங்க தான்
திப்பு சுல்தான்.
ஆமாம், சுப்சால் ரோடு.
பாலாத்த வழி
சுப்புசுத்திரம் ரோட்டில் வந்தோம்.
ஆமாம், அதில் வரும்போது ஒரு நைட்டு தங்கிடுறோம். இந்த பக்கம் பார்த்தா ஒரு கூட்டம் ஆனை, ஒரு பத்து இருபது ரூபாய்க்கு நைட்டில். இந்த பக்கம் ஆ பட்ஜெட் இது கீழே வரும்போது மளிகை இதுக்கு வரங்களா, இது
பெஜ பெஜிலட்டியிலிருந்து கீழே வரையில.
பாலாவாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து
கருண்டராயன் கோயிலுக்கு
ஆமா,
தலைமலை
அந்த இடையில வந்து நைட் ஆகி போச்சுங்க. அப்புறம் அங்கேயே கொஞ்சம் அரிசி பருப்பு காளான்னு இதெல்லாம் இருந்துச்சு. அது பாறை சந்தில் வச்சு அதில் பாறையில் தண்ணி இருந்துச்சு. அங்கே வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாறை மேலே படுத்துட்டோம்.
பாறை மலையே படுத்துட்டோம்.
அப்புறம் பார்த்து இந்த பக்கம் ஆனை கத்துது. அப்புறம் அந்த நைட்டு அந்த ஜாமத்தில் போய் இவர் போய் ஒரு மரத்தை இழுத்துட்டு வந்து தீயை போட்டு படுத்துட்டோம். இந்த பக்கம் ரெண்டு பேருங்க வெடிஞ்சு
ரெண்டு பேர் மட்டும்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ள வந்து தீய போட்டுட்டா எந்த மிருகம் வராது, எக்ஸெப்ட் கரடி.
மிருகம் வராது கிட்ட மிருகம் வராது, பயப்பட வேண்டியது இல்லை.
தீயை போட்டோன்னு நான் தூங்கிட்டேன்.
எக்ஸெப்ட் கரடி. கரடி அந்த கண்ணு வலி சீசன்ல தீ இருந்துன்னா தீக்கிட்டு வந்துடும். கண்ணு வலி ஏன் வருதுன்னா இழந்த பழம் அதிகமாக தின்னுதுன்னா அது கண்ணு வலி வரும்.
ஓ, கரடி இழந்த பழத்தை தின்னா கண்ணு வலி வரும்.
தின்னு அந்த கண்ணு வலி சீசன்ல மட்டும் தீ இருந்துன்னா பக்கத்துல வந்துடும். மற்ற எந்த மிருகம் வராது.
ஏன்னா அந்த காட்டில் வந்து இழந்த பழமும் கிடையாது, சூரியனும் கிடையாது.
இல்லைங்க,
ஏன்னா அது அந்த காட்டில் வந்து அளந்த காடுங்க.
அடர்ந்த காடு,
வெறும் ரோடு.
ரெண்டாவது
அது கர்நாடகா லைன் போகுது இல்லை,
ம் ஹெச்டி லைனுங்க.
ஆ ஹெச்லைன் போதுங்களா, கீழேருந்து போதுங்களா.
ருஷா
இதில் பெஜலட்டிலேருந்து மேலே போகும் டவர் லைன்.
அது கீழே
ம் அது அது அந்த அந்த ரோட்லேயே இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கிறேங்க. வெடிஞ்சு பார்த்தா ஒரு கூட்டம் வேது காட்டெருமை ஒரு நூறு நூற்றம்பது ரூபாய் இந்த இதில் இந்த இந்த இறக்குதுல இப்படி. அது பெரிய சைஸ் இல்லைங்க, இங்கே இருக்கிறது ஆனை சைஸுங்க.
காட்டுறோம்.
ஆமாம், அதில் வந்து நம்ம மாட்டு மாதிரி தான்.
டன் ஒரு டன்னுக்கு மேலே வர்ற சைஸ் எல்லாம் இருக்கும்.
பார்த்துட்டே வந்தோமே. பக்கமாக தான் இருக்குங்க. ஆனால் வர முடியும், சீக்கிரம் வராதுங்க. இப்படி இறங்கி இப்படி போய் போகுது பாருங்க மருந்து சரி இப்படி சேர்ந்துருக்குது.
ஆமாம்,
அது வந்ததுன்னா இங்கே வந்து வந்து ரொம்ப நேரம் ஆகி போகணும். ஈஸியாக பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குங்க.
இங்கேருந்து பார்த்தா ஆள் தெரியுமா இருக்கு.
ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு.
ஸ்லோப்
ஆனால் இறங்கி இப்படி வந்து மேடை இறங்கல, கண்ணுக்கு ஏத்துறது அந்த பாறை பாறை தான் இருக்குதுங்க.
வந்து கீழே பட்டக்காடு வந்து
அது சரியான இதில் இருக்குது.
ரெண்டு சேருது பக்கத்தில்.
ஏங்க அப்பா எப்படி தூங்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியம்.
மாக்கம் போடுவோம் இப்படி வருதுன்னு
ஆணையை பார்த்து இந்த மேட்டில் அது ஓடுற ஓடா தீய போட்டங்காட்டிக்கு நம்மளுக்கு ஒரு தூக்கம் வந்துச்சு.
இந்த ராஜநாகம்ங்கிற பாம்பு வகை இங்க இருக்குங்களா?
இல்லைங்க,
நாகப்பாம்பு தான் இருக்கு, மலைப்பாம்பு இருக்கும்.
மலை இருக்குதுங்க.
இந்த கட்டுக்கட்டை தானுங்க.
பைத்தான், அது பர்மன் பைத்தான்.
இல்லை ராஜநாகங்கிறது இந்த கட்டுக்கட்டை தானுங்க.
அது கருப்பு லென்த்து
கருப்பு
கருப்பு கருப்பு கோடு போட்டு தானுங்க இருக்குதுங்க.
நீளம் ஜாஸ்தியாக இருக்கு, குளிர்ச்சியாக இருக்கு.
நான் அடித்த குட்டி அடிச்சுங்க ராஜநாகம் தான்.
அப்போ நான் அதனோட இது இருக்குங்களே.
அது கத்துறதே ஒரு விதமாக கத்துதுங்க.
சத்தம்
ஆமாங்க,
இங்கே வந்துங்க மெ மெயின் வந்துங்க அந்த கட்டு விரி செகுட்டு விரியும்பாங்க.
கரெக்டாக கருப்பு கோடுங்க இப்படி, அப்புறம் ஒரு கோடு.
செகுட்டு விரியா அந்த கழுத விரியா அப்படிம்பாங்க. வைப்பர் வைப்பர்
சாரப்பா.
ராஜநாகம் இருக்குதுங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் எல்லாம் பார்த்தது இல்லைங்க. ஏதோ டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்து விட்டுருந்தா அதில் இனப்பெருக்கம் ஆயிருக்கலாம்.
இருக்கா?
இல்லைங்க. அது அதுக்கு வந்து இங்கே இருக்கிற ஹீட் அதிகம், அது கொஞ்சம் குளிர்ச்சியான சீதோஷணம் வேணும்.
நீலகிரி, நீலகிரி பெல்ட்.
கர்நாடகாவில் அதிகம். கர்நாடகா நீங்கள் இதுலேயும் கூட இருக்கலாம்.
இதே இடத்துல தான் அடித்தேன்.
இப்போ இதே வந்துங்க இந்த பிளாக் பக் அந்த இது இருக்குதுங்களா, அந்த திரு கொம்போடு இருக்கிற மானு பிளாக் பக் அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா, கொம்பு கொம்பு சுத்திக்கிட்டு இருக்கு.
அது கொம்பு முருங்காயாட்டம் சுற்றிட்டு இருக்கு. அது தமிழ்நாட்டிலையும் இங்கே தெங்குமரட்டா ஃபாரஸ்ட் மட்டும்தான் இருக்கு.
ஏ இங்கே இருந்துச்சு ஆரம்பத்தில் இருந்துச்சு, இருந்துச்சு ஒரு ஆறு ஏழு ஆறு ஏழு படி இருந்துச்சுங்க.
இங்க இருந்தது போயிடுது. அதான் ஏதோ ஒன்று ரெண்டு ரேரா இருக்குங்க.
அது இப்போ இல்லை.
அடி பாதி அடிவயிறு வெள்ளையா இருக்கு, பாதி வந்து ப்ரௌன் கலர்ல இருக்கு.
உங்களுக்கு சிறுபேரம் முறை ஜாஸ்தி ஆகி போச்சு.
அந்த மான் இங்கே தான் இருக்கு.
அது இங்க இருந்ததுங்க, இப்போ அதிகமாக இல்லை, போயிடுது.
முருங்கை முருங்கைக்காய் எப்படி கொம்புங்க அதே மாதிரி சுற்றி இங்கே இருந்துச்சு.
கொம்பு பிளாக் பக்
நானே பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துக்கிறேன்.
நீங்க எங்க மாராட்ட நீங்க கோயிலுக்கு
தேங்க மரட்டம்
கேட்க மாட்டாங்க.
போகையில எல்லாம் ரோட்டோரத்துல நின்றுட்டு இருக்கு, நிறைய பார்த்துருக்குது.
அது மாதிரி சருகுமான்னு ஒண்ணு சின்னதா இருக்கும்,
ஆமா, ரொம்ப சிறுசா இருக்கு. அதெல்லாம் அதெல்லாம் முன்னையெல்லாம்
நிறைய இருந்துச்சுங்க, நிறைய கத்தி இருந்துச்சு. இப்போ அந்த கத்துறதே இல்லை.
கேளையாடு.
வேட்டை அதிகமான போது அதெல்லாம் இது பண்ணிட்டு
அதான் சருகுமானதே இது இந்த
ஆ
துளியூன்னு இருக்கும்.
அப்படியே நெகு நெகு இருக்கும்ல,
போயிடுச்சு எல்லாம் சுத்தமா போயிடுச்சு.
ம், அதெல்லாம் அந்த வேட்டை அதிகம் அந்த பீரியட்ல.
ஒன்றும் கிடையாதுங்க.
இப்போதாங்க வேட்டை இல்லை, முன்னையெல்லாம் வேட்டை சருகு சருகுமானதெல்லாம் இது பண்ணுவாங்க. அப்புறம் கூழா தீம்பாங்க.
ஆ
முதல்ல நிறைய கத்திட்டு இருந்துச்சு, கர் கர் அப்படின்னே கத்திட்டு இருந்துச்சுல.
ம், இப்போ அதெல்லாம் இல்லைங்க. நட்சத்திர யாமையை பார்க்கலாங்க. ஒவ்வொரு நேற்று கூட ஒன்று குட்டி போயிட்டு இருந்தது.
ஆ
நட்சத்திர யாமை இருக்கு, உள்ளுக்கு இருக்கு.
இங்க இருக்கு
அந்த இந்த கல்லாமையும் இருக்கு, கருப்பா இருக்கு ஃபுல்லா.
எல்லாமே இருக்கு,
நட்சத்திர யாமை பார்த்து ஸ்டார் ஸ்டாரா இருக்குங்க, அது இருக்கு இருக்கு ஓரளவுக்கு.
எங்க இருக்கு
ஆனால் இப்போ பெருக்கமாயிருக்குதுங்க.
தேவாங்கு
முன்ன இருந்ததுங்க. சந்திரனோட நான் ஒரு தாட்டு பார்த்துருக்குறேன். இன்னைக்கு நான் பார்த்துட்டு போனா மறுச்சன்னைக்கு வந்து பார்க்குற வரைக்கும் ஒரு ஐம்பது அடியும் கூட நடந்திருக்காது.
இருக்கு இருக்கு தேவாங்கி
அவ்வளோ ஸ்லோ.
அதில் இருக்குது தேவாங்கி, அதில் இருக்குது அந்த இச்சு
மேல
நாங்கள் பார்க்கையில அந்த இது க கல்க இது இந்த பாப்பாத்தி மண்ணுக்கு போகலேன்னு பார்த்துட்டு போவோம்.
இச்சுப்பாடிக்கு மேலே. அதில் எப்பவுமே தண்ணி இருக்குங்க.
ரொம்ப இச்சோடு தான் இருக்குங்க. அது நல்ல பேர் அதுக்கு. என்ன லங்கூர் இல்லை என்னமோ பேர்.
தேவாங்கு தான் நம்ம
அந்த இது சொல்லுவாங்களா, ச இலங்கைக்கு நம்மளுக்கு உன்ன தொடர்பு ஊட்டி வரைக்கும் இருக்குது. அதுக்கு ஒரு பேர் இருக்குங்க, அது நல்ல பேர். அது இதான் சொல்லுவாங்க. அதுதான் இது, அதுதான் வழிகாட்டியாம் தேவாங்க.
தேவாங்கு
நாம அது நம்ம வழக்கில் வந்து அது தேவாங்க. அது இந்த குழந்தைகளுக்கு நலங்கிட்டா அது வந்து எங்க சொல்லுவாங்க, தேவாங்காட்டு சுத்தி சுத்திட்டு இருக்குது அப்படிம்பாங்க.
அதில் தொட்டு ஒரு கை முதல்ல இந்த ஜோசிக்காரன் வச்சிருப்பானுங்க நிறைய கிளி ஜோசிக்காரன்.
தொட்டு இது பண்ணா அது பண்ணுவாங்க. ஆஹ் வச்சிருப்பாங்க. இப்பெல்லாம் இது பண்ணிட்டாங்க,
இப்போ அது
தடை பண்ணிட்டாங்க, தடை பண்ணி.
தடை பண்ணிட்டாங்க.
இந்த ஆக்காட்டி ஊருக்குள்ள இங்க நிறைய சுத்திட்டு தான் இருக்கு.
ஆமா,
ஆ இருக்குது. அதுதான் நைட்டெல்லாம் கத்திட்டே கிடக்குங்க.
இந்த பாடல் தாங்க.
அது கத்துனா ஏதோ ஒரு மனிதன் இல்லை, மிருக நடமாட்டமா ஏதோ ஒரு நடமாட்டம் இருக்குன்னு
ஏதோ ஒன்று பார்த்தா தான் சும்மா கத்து தாக்கு தாக்கு.
ஆக்காட்டி கத்துனா ஏதோ நடமாட்டம் இருக்கு
ஏதோ ஒரு மிருக நடமாட்டம் இல்லைன்னா ஆள் நடமாட்டம், எது போனாலும் கத்து.
ஒரு பாம்பு போனாலும் கத்துங்க, முயல் போனாலும் கத்து.
ஏன்னா அது வந்து நிலத்துலதான் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்.
சும்மா இந்த மாதிரி தாங்க ஒரு கல் கொட்டி வச்சு மொட்டை நிலத்துல தான் வைக்கும் மொட்டை.
மொட்டை நிலத்துல
அது இருக்கும்போது ஒரு பாம்பு போனால் பூரா போனால் கூட
ஆக்காட்டி ஆள் காட்டி
ம், எது போனாலும் கத்து.
கத்து, சும்மா டக்கு டக்குன்னு கத்து.
கத்திட்டே அதை கண்டுக்கலாம். ஓ என்னமோ அது
அப்புறம் உள்ளுக்குள்ள அந்த கொண்டக்கழுத்தங்குருவின்னு இருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க, கொண்ட மாதிரி இருக்குது.
பின்மண்டையில்.
ஆமா, அது சிறுசாக தான் இருக்கு. அதுவும் அப்படிதான். அந்த ஊறிட்டு போறத பூனையோ அல்ல அந்த வகையில எது போனாலும் கொய் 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 கொய்ன்னு இந்த கொண்டவா குருவிம்பாங்களா அந்த மாதிரியே அது ஒரு மாதிரி இதாகுது.
கொண்டவாய்க்கு கொண்டவாய்
புலி, சிறுத்தை இந்த மாதிரி எது வந்தாலும்
அந்த மாதிரி அந்த மாதிரி அது போனால் அந்த குருவி நல்லா காட்டி கொடுத்துரும்.
மேகட்
காட்டி கொடுக்கும். ஆ காட்டி அதே மாதிரிதான், ஆள் வந்தா காட்டி கொடுக்கும்.
ஆமாம், எந்த இது மிருகமோ மனித நடமாட்டம் எது இருந்தாலுமே அது காட்டி கொடுக்குது.
புது உயிரினம் ஒண்ணு இந்த இடத்துக்கு வந்தா காட்டி.
ஆமாம், ஏதோ ஒரு நடமாட்டம். இப்போ இந்த கத்துதுன்னா லைட் அடிச்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு குருவியோ மற்ற இதோ மற்ற ஏதாச்சோ ஏதோ ஒன்று நடமாடிட்டு இருக்கு.
அதுல வித்தியாசம் தெரியுமா? ஆக்காட்டி எதுக்காக கத்துது? ஆளை பார்த்து கத்துதா, பாம்பை பார்த்து கத்துதா?
மெயின் வந்து ஆள் போனால் நல்ல சவுண்டு அதிகமாக கொடுக்கும்.
வேகம்.
மற்றபடி அப்புறம் மிருகத்துக்கு மற்ற
இந்த நரி போச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சவுண்டு ஜாஸ்தி.
புலி
புளியோ சிறுத்தையோ போச்சுன்னா சவுண்டு ரொம்ப ஜாஸ்தி.
அதை வச்சு கண்டுக்கலாம்.
ஆமாங்க.
வீரப்பன் உள்ளிட்ட அவங்களுக்கும் இந்த மாதிரி குருவிகள் தான்
ஆளுங்க போனாக்கா அது ஒரு மாதிரி சவுண்டு. நரி நானே கேட்டுக்கிறேங்க, நரி போச்சுன்னா சரியான சவுண்டு, ரொம்ப கொத்தருக்கே போகுது.
ம் மேலே பறந்து பறந்து.
பறந்து பறந்து அப்படியே பக்கத்தில் போய் போய் மேலே எந்திரிக்கு.
அப்புறம் அந்த நரியும் இந்த நரி வந்து இந்த குரங்கும் இந்த லங்கு அந்த இது மொஸ்கந்தி இந்த
பாருங்க,
கரப்பா கரப்பா கரப்பா
அது சத்தம் போடும்.
இந்த ரெண்டும் காட்டி கொடுத்துரு.
காடி
அது நரி இங்க இருந்துனாவே அங்கே அது கத்திட்டு சும்மா டைவிங் டைவிங் கத்திட்டே இருக்கு.
வரக்கு வரக்கு அப்படின்னு அந்த ஸ்மெல்லு இதை வச்சு கண்டுபிடிச்சி கத்துறக்காரங்க.
அதாவது அந்த மேட்டில் மந்தி இருக்குது பாருங்க, நரி இங்கே வருதுன்னு பாருங்க,
மேல
பார்த்துச்சுன்னா
அந்த வாசம் இந்த
அந்த வாசனையே கண்டுபிடிச்சு
கண்டுபிடிச்சு கத்தும்,
கத்துறக்க ஆரம்பிச்சு ஆள் பட்டது.
சும்மா சிலை கரடே சிலையோடு
அந்த மரத்துல இருக்கு,
பயந்து ஓடும்.
பயந்து வருது இல்லைங்க. அது வருதுன்னு ஓடு மரத்தில் இருக்க சும்மா இந்த மரத்துக்கு கூத்து கத்திட்டே இருக்கு.
மரத்துல இருக்குது. மற்ற மற்ற சகாக்களை அலர்ட் பண்ணிடு. அந்த தெரியாது அந்த குட்டி இதுக்கெல்லாம் கீழே ஏதாச்சும் பொறுக்கிட்டு இருந்துன்னு வைங்க, இது கத்துனா எல்லாம் மரம் ஏறக்கணும்.
எல்லாம் மேலே இருக்கீங்க. அது என்ன திசை
குரங்கு அவங்களுடைய சமூகம்
அதாவது நரி இங்கே வந்து நரி இங்கே வந்து கத்துதுன்னா மந்தி அங்கே கத்துதுனாக்கா பத்து பதினஞ்சு நிமிஷம் கடத்தி எங்கே இருந்தாலும் கடத்தி ஒரு பக்கம் கத்திட்டு.
ஆ அது அது அலர்ட் கொடுத்துரு. ம்
அதுவும் கத்திரும்.
ஆமாம், அது நான் மந்தி கத்துன கடைசியில் அது கத்து, அது காட்டி கொடுக்குது, அது சொல்லி கொடுக்குது.
அதுவும் கத்திரு. காலை வா வாழை வந்து இப்படி மேலே தூக்கி முன்னத்தங்கால ஒரு தட்டு தட்டி அப்புறம் கத்துறக்க ஆரம்பிச்சு. பார்த்துட்டேன், நான்
அப்ப புலி வருதுன்னு அர்த்தம்.
ம், புளியா நிறைய வருதுன்னு இந்த மந்தி சொல்லி கொடுத்துருது.
பார்த்துட்டேன். நான் எல்லாம் ஒண்ணுக்கு ஒன்று கம்யூனிகேஷன்ல தான் இருக்குதுங்க.
அதுக்கு
நம்மளுக்கு தான் தெரியறது இல்லை.
மனித மனிதர்களுள்ளதான் ஒற்றுமை இல்லை.
ஆ நம்மளுக்கு தான் இல்லை. அப்புறம் மயில் கட்டை காட்டி கொடுத்துரும்.
மயில்
ஆ கியா கியா கியான்னு ரெண்டு மூணு சவுண்ட் விட்டதுன்னா எதுவுமே வருது அப்படிங்கிறத.
மற்ற உயிரினங்கள் உஷாராயிடும்.
ஆமாம். அப்புறம் இந்த குருவி அந்த இந்த கொனவா குருவி இருக்குங்க, இந்த பார்த்தீங்களா இப்போ உட்காந்துருந்ததில்ல, அதெல்லாம் பாம்பெல்லாம் போச்சுன்னா வாயே மூடாது.
ஆமா,
எந்த திசையுமே கூட கத்திட்டே போயிட்டு இருக்கு.
எது போதும் பின் மே இது கீழே ஊறிட்டு போயிட்டு இருக்கு, இது மேலே பறந்து வந்து கத்திட்டு இருக்கு.
நம்ம கண்டுக்கலாம், ஓ இப்படித்தான் போகுது.
அப்புறம் மைனா மைனாவும் அதே மாதிரி தாங்க. பாம்பு போனால் மேலே பறந்துட்டே கத்திட்டே போயிடும். நம்ம அதுலேயே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ தென்னை மரத்துல எல்லாம் உடும்பு இருந்ததுன்னா மைனா மரத்தில் விட்டு மட்டையில் உட்காந்து கத்தியே இருக்கு.
கை தடுத்துறது
மாங்காட்ட ஃபாரஸ்ட் ஓரத்தில் இருந்தீங்கன்னா இதெல்லாம் அத்துப்படி ஆகி போயிடும். நாங்கள் அவங்க கா கா இந்த குரங்கு வந்து காலையில தான் கத்து மெயினா. அது கீழே ப பதுங்கிட்டு வரும்போது இது மரத்தில் இருக்கு. வர்றக்க வர்றக்க அப்படிங்க வட் வட்டுறக்கு நல்ல சவுண்டு கேட்குது. இங்கே இங்கெல்லாம் நல்லாவே கேட்குது
காட்டுக்குள்ள கத்துறது.
காட்டுக்குள்ள கத்துறது. அப்புறம் அந்த இது மந்தி வந்து மொஸ்குந்தி வந்து அமுறு அப்படி ம் ம் அப்படி ஒரு மாதிரி ஹம்மிங் சவுண்ட்.
கரப்பா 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 ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா அப்படி கரப்பா கரப்பா கரப்பா.
ம்
அப்ப விலங்கு இருக்குன்னு அர்த்தம்.
நரி இருக்குன்னு நம்ம நாமளே தெரிஞ்சுக்கலாம். நான் கண்டிப்பாக நரி இருக்கு.
ஒன்றும் இல்லைங்க, நம்ம தூங்கிட்டு இருக்கோம், மானுக்குள்ள கத்துன்னு தெரிஞ்சுக்கலாம், சரி புலி வந்துருச்சு.
ம்
உள்ள ரொம்ப அங்கே அங்கேயும் சதையிட்டு கத்திட்டு இருக்கு.
கியோ கியோ கியோன்னு சவுண்டு இருக்கும்.
அப்போ உடனே நான் வேற திருக்கி வர்றதோ புளி வந்துருச்சு அப்படின்னு.
பொட்டமானுக்கு தான் அதிகமாக சவுண்ட் விடுது. கெடாயும் கூட அந்த மாதிரி சவுண்ட் விடாது. கெடாய்க்கு பொட்டமானு கத்துறதுக்கு வித்தியாசம் இருக்குது.
பெண்மான்கள் அதிகம் கத்துனா புலி இருக்கு,
ஆ ஆ அது அது கலாட் பண்ண மிரட்டுதுங்களா, அதில் வந்து மிரண்டு போய் கத்துறது. ம் பயத்தில் கண்டுக்கலாம்.
பயத்துல கத்துறது. இதெல்லாமே காட்டை ஒட்டி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான்,
எல்லா இதுக்கும் அந்த பற்றின எல்லாத்துக்குமே தெரியுது. ஏன்னா அந்த அனுபவம். இப்போ ஒன்றும் வேணாங்க, ஒரு ப ப ஒரு வேணா ஒரு பதினஞ்சு வருஷத்துலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் வரைக்கும் காட்டை ஒட்டி இருக்கிறோம்னு வைங்க, இது எல்லா இதுவும் தானாக தெரிஞ்சு தெரிஞ்சு இதுக்காக போய் யூனிவர்சிட்டியில் படிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, தானாக தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சிடும். காட்டு காட்டை ஒட்டி வாழக்கூடியவங்களுக்கு அந்த காட்டுகளை பற்றிய அடிப்படை தரவுகள் தெரிஞ்சிருக்கும்.
கேட்டுக்கணும். ம் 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 அப்புறம் பாம்புல வந்து இந்த செகுட்டு விரிய தான் ரொம்ப மோசம். கடிச்சதுன்னா வந்து அந்த இடம் சதை எடுத்து போயிடும். இந்த முக்கோணமாக இருக்கும். கழுது விரிய, செகுட்டு விரிய, கண்ணாடி விரிய, ஆஹ் முக்கோ முக்கோணமாக இருக்கும்.
வாய் செங்கோணமா இருக்கும், முக்கோணம்,
கிட்ட போய் கால் மேலே வைக்கிற வரைக்கும் நகரவே நகராது, வச்ச போட்டு தள்ளி.
அது அதிகம்,
அது அதிகம்
பாய்சன் ரொம்ப அதிகம்.
பாய்சன் அதிகம். அந்த இடத்துல சதையே எடுத்து போயிடும். அப்படியே கருத்து அப்படியே எடுத்து எடுத்து போயிடும். நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த இடத்துல சதையை எடுத்து போயிடும்.
உயிரை காப்பாத்திடலாம்,
உயிரை காப்பாற்றிடலாம். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போனால் உயிரை காப்பாற்றிடலாம். அதுக்கு மேலேன்னா ரொம்ப சிரமம்.
ரொம்ப விஷம் அதிகம்.
ஆமாம், வலி பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய இந்த மாதிரி தேனளிக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் கட்டி நாலு லட்சம் நாலு லட்சம் மூணு லட்சம் எல்லாம் செலவு பண்ணியிருக்கிறேன்.
இவருக்கு மலம்பாம்பு கிடைச்சது.
இவருக்கு மலபாம்பு
ம் ம் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறவன் அது ப
ஆ மலமாக தொடை பிடிச்சது சின்ன வயசுல. அப்புறம்
அதுல
விஷம் இல்லை அதில்.
அது கஷ்டம் ஆழம் முழங்குறதாங்க.
ம்
பாப்பா அந்த மாட்டு
தப்பிச்சுட்டுங்க.
மலமாம்பு நிறைய இருக்குங்க.
இங்க இருக்கு
ம் அதான் அந்த அந்த பர்மன் பைத்தான்
அந்த மாட்டு பிடிச்சிக்கோங்க. ஆமா
வெள்ளை
வர வர வெள்ளையில ரவுண்ட் ரவுண்ட்.
டிசைன் டிசைனா போட்டிருக்கு.
ம்
வாய் பொடி வாட்டி
மேலே வரட்டுங்க.
ஆ இது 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 பாம்பை கண்டா நல்லா காட்டி கொடுக்கும்.
இந்த கத்தரக்குடி
இது அப்புறம் கீரி, பூனை இதெல்லாம் போச்சுன்னா இது மேலேயே பறந்துட்டு ஊறிட்டு போறதானுங்க. இது மேலேயே பறந்து பறந்து கத்து.
கத்திட்டு இருக்கு. அதே மாதிரி யானை நமக்கு ஏதாவது எச்சரிக்கை கொடுக்குமா?
ஆஹ் அந்த ஆழம் முதிக்கிறது வந்து நம்ம ச இதை கண்டுட்டு ஸ்மெல்லை கண்டுட்டா போய் ஒதுங்கி நின்று போதும்.
காதும் கூட அடிக்காதுங்க.
காதையும் கூட காது அடிச்சுட்டே தான் இருக்கு.
பட்டு பட்டு
அந்த வயிற்றுலேருந்து வருது பாருங்க சவுண்டு, அந்த சவுண்டு மட்டும் தான் வரும்.
நம்ம அந்த செரிமானம் வருது
கப்புன்னு
அது ஆழம் மிதிக்கிற யானை,
வந்து அமைதியா ஒதுங்கி நின்னுக்கு. ஏ வருட்டு கிட்ட வந்த கடைசியில் அப்புறம் டக்குன்னு பிடிச்சி இழுத்து அடிச்சு போடு.
அந்த குணமெல்லாம் யானை இருக்கு.
இருக்கு இருக்கு.
எதனால அந்த குணத்துக்கு வருதுங்க?
அது அந்த மதம் இப்போ பழக்கம் தான். இந்த இதுலேருந்து பிரித்து இது பண்ணுறாங்களா, அந்த தனியாக பிரிஞ்சு வந்துடுதுங்களா.
ஓ, அந்த மக்கனா தந்தம் இல்லாத ஆண் யானை,
மதம் மதம் பிடிச்சி ஆ மதம் பிடிச்சி இது பண்ணுறது அந்த ஏதாச்சும் வந்து அந்த மதம் பிடிக்கிற ஸ்டேஜில் தான் வந்து அது ரொம்ப அட்டகாசம் பண்ணும்.
எல்லா யானைக்கும் அந்த குணம் வரும்.
ஆமாம், ஆனால் அது பெரும்பாலும் அது தனியாக தான் இருக்கு, கூட்டத்தில் இருக்காது.
இந்தியா
ஒண்டி ஒத்தையா இருக்கிற யானைகிட்ட.
அதான் அந்த ஆண் யானை தந்தம் இல்லாம ஒரு யானை
போவோம்.
ஆமாம்,
இருக்குமாங்க. அது
தந்தம் இருக்கிற யானைக்கு ஒண்டியா இருக்குது பாருங்க. அதுல அந்த அந்த சீசன் அந்த இனச்சேர்க்கை காலத்து அந்த கண்ணு பக்கத்துல ஒரு சுரப்பியாட்டம் இருக்கு, அதுல இருந்து நீர் வழிஞ்சிட்டு இருக்கு. ஆஹ் அதுதான் அறிகுறியாகும் இந்த இதுக்கு.
ஆளை அடிக்கிறதுக்கான பயிற்சி.
அந்த அதை வந்து அதை மதம் பிடிக்க போகுது அப்படிங்கிற அந்த அதுதான் அந்த குறிப்பிட்ட ஸ்டேஜான கொண்டு போய் இதில் விட்டுட்டு இதுல எல்லாம் விட்டுட்டு இப்போ ஊட்டிலே ஆஹ் விட்டு இது பண்றாங்களா அந்த மாதிரி ஸ்டேஜில்
மேட்டுப்பாளையம் அது ஆளை அடிச்சிடும்,
ஆ அடிச்சு யானைங்க விட காட்டெருமை தான் பெரியது ஆபத்து.
ஆபத்து. அதுவும் தனி எருமைகள்லாம் இருக்கு
ஆமாங்க, தனியாக இருக்கிறது நீங்கள் சொன்னீங்களே அந்த தெங்கு மராட்டா ஃபாரஸ்ட்ல இருக்கிறதா ரொம்ப அது அது அந்த வீட்டெருமைகளோட கிராஸ் ஆனதாட்டு இருக்குது. ஆனால் அது அங்கே மட்டும்தான் இருக்குது, மற்ற பக்கம் இல்லை.
மற்ற பக்கம்.
இல்லை, இங்கே இருக்கிறது வந்து கால், ஆனால் ஒரு டன்னுக்கு மேலே வெயிட் வரும், கால் வந்து வெள்ளை இருக்கு.
அது ரொம்ப ஆபத்தான. இது ஒன்றும் பெருசா ஆபத்து இல்லை,
ஆஹ் அது ரொம்ப கூச்ச சுபாவம்.
ஓடிடும்.
ம்
அதே மாதிரி புலிகள் காப்பகமாக உருவாக்கப்பட்டதுக்கு பிறகு புலிகள் அதிகமாயிருக்கு.
இருக்கு இருக்கு இருக்கு.
மோதல் இருந்திருக்கா இன்னும் இல்லை இந்த பக்கத்துல புலிகளுக்கு மணி
மனித மோதல் இல்லை.
இல்லை
வெளி வந்து இவங்கிறதெல்லாம் மா மாட்டை பிடிச்சிருக்குது, இந்த பக்கத்தில் பிடிச்சிருக்குதுங்க கண்ணுக்குட்டிகள்லாம். அப்புறம் வந்த அப்புறம் ஃபாரஸ்ட்காரங்க வந்து சமாதானம் பேசி நாங்கள் அவ்வளோ கொடுக்குறோம் இவ்வளோ கொடுக்குறோம்னு சொல்லிட்டு போவாங்க.
கொடுத்துருக்காங்களா?
இது நான் வரைக்கும் கொடுத்த மாதிரி தெரியல,
பேசிட்டு போவாங்க, அவ்வளோ.
பேசிட்டு போவாங்க அந்த நேரத்துக்கு. அப்போ பண்ணுது. சிறுத்தை வந்து நாயை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுது, தூக்கிடுது.
தூக்கிடும்.
என்றது ஒரு ஏழு நாய் போயிடுச்சுங்க.
ஏழு நாய்
ம்
ஏழு நாய்.
ஆடு ஆடும் போயிருக்கு நிறைய இருக்கு.
தொடர்ந்து பிடிச்சிருக்க.
ஆடு ஒரு இருபது இருபத்தஞ்சி இப்படி போயிடுச்சு.
இங்கேயே வந்து தூக்கிடுமா உள்ள மேட்ச்.
இங்கேயும் இங்கேயே வந்துருங்க.
இங்கேயும் எங்க இந்த இது இந்த இடத்துல இந்த டபிள்யூ டபிள்யூ சொல்லி ஒரு இது இருக்காங்க ஹாஸ்பிட்டலில், அவங்க மட்டும்தான் எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா எடுத்துருக்காங்க. முந்தா நேற்று ஃபோன் பண்ண அப்படி அந்த பையன், அண்ணா உங்களுக்கு கடைசி ஒரு ஆர்டர் இருந்துச்சுங்களே, அது பிடிச்சிட்டு போயிருங்களா, அது ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு. நேற்று அனுப்பிச்சி விட்டேங்க. நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா போட்டு விட்றேங்கன்னா அமௌண்ட்டு வந்துருக்குதுங்க அப்படின்னு சொன்னோம்.
வனத்துறை சார்பா
வனத்துறை சார்பாக.
அதான் டபிள்யூ டபிள்யூ வைல்டு.
இவங்க நம்ம வைல்டு அனிமல்ஸ் இவங்க இவங்க போய் இருக்காங்க பாருங்க, நம்ம ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு.
ம்
sathiyamangalam
ஆ வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க, டாக்டர் வர்றாங்க, அறுக்கிறாங்க, குழி போட்டு மூடுறாங்க.
அதை ஏதோ வித்து கித்து ஏதோ ஒன்று இன்னொரு குட்டி வாங்கி கொடுன்னா அதையும் கேட்க மாட்டாங்க. நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு புதைக்கணும்பாங்க.
அதில்
மாடு ஆடு
ம்
டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற என்னங்கிற இல்லை நாய் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறான்.
ம்
நானே டைரெக்டாக கூட்டிட்டு போய் காட்டு நாட்டை இழுத்துட்டு போன தாரிலேருந்து ஒரு நாள் வந்து சாயங்காலம் ஆறரை மணிங்க அந்த மேலே அங்கே வந்து ஒரு மரத்தில் சிக்க வச்சிருக்குது.
மரத்துல மேலே இருக்குது.
ஏன் நாய் கொண்டு வந்து இங்கே மாட்டி வச்சிருக்குது அப்படின்னு கேட்டேன்.
ம்
இவங்க தட்டி கழிக்கிறதுக்காக ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க.
ஆ.
அப்புறம் என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை எல்லாமே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் கூப்பிட்டு வரோம், நானாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு டாக்டர் கூப்பிட்டு வர முடியும்.